அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமையுள்ள கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து தப்புவித்து கனப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீர். உம்முடைய வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட இருந்து எல்லா தீமைக்கும் விலக்கி உம்முடைய செட்டையின் மறைவுக்குள்ளாய் எங்களை மறைத்து பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். எபிரேயர் பதிமூணாவது அதிகாரம், சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவது. இந்த பகுதி வந்து ஒரு கிறிஸ்தவன் வந்து எப்படி வாழணும், பிராக்டிக்கலா வாழ்க்கையில எப்படி கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறது அப்படின்றத சொல்லி கொடுக்குது. எப்படிலாம் நம்ம கிறிஸ்தவர்களா வாழணும்ன்றத கற்றுக் கொடுக்குது. முதல்ல சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவுது. நம்ம எல்லாருக்கும் கிறிஸ்தவங்களா இருக்க நமக்கு ஒரே பிதாவா இருக்கிறார் தேவன். அவரோட பிள்ளைகள் நம்ம எல்லாரும். அப்ப ஒருவரை ஒருவர் நம்ம சகோதர சகோதரிகளா நினைத்து அன்பு செலுத்தணும். சகோதர சிநேகத்தில் நிலைத்திருக்க கடவுது. சகோதர சிநேகம் நிலைத்திருக்க நமக்குள்ள அந்த அன்பு நிலைத்திருக்கணும். சகோதரர் அன்பு நிலைத்திருக்கணும். அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்ததுண்டு. அறியாத மக்களை கூட அழைத்து அவங்களுக்கு வேண்டிய உபசரிப்பை செய்யறதுக்கு மறக்க கூடாது. நமக்கு தெரியாட்டா கூட அவங்கள உபசரிக்கிறதுக்கு நம்ம மறக்க கூடாது. ஏன்னா வேதத்துல நமக்கு எடுத்துக்காட்டா ரெண்டு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. சில நேரம் அப்படி அறியாதவங்களை நம்ம உபசரிக்கும் போது தேவதூதர்களை கூட உபசரிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும் வாசித்து பார்க்கும்போது ஆபிரகாம் வந்து அந்நியரை தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டு உபசரிக்கும் போது அவங்க தேவதூதர்களா இருந்து ஆபிரகாமோட பேசுறத அந்த பகுதியில நம்ம வாசிக்கிறோம். அதே மாதிரி ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து மூணு வரையில வசனத்துல லோத்து வந்து ரெண்டு பேரை தன்னோட வீட்டுக்கு, அந்நியரை தன்னோட வீட்டுக்கு அழைத்து உபசரிக்கிறத நம்ம பாக்குறோம். அவங்களும் தேவதூதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கிறோம். இது மாதிரி நம்மளும் நம்மளை அறியாதவர்களை உபசரிக்க கற்றுக்கொள்ளணும். கட்டப்பட்டவர்களோடு கூட கட்டப்பட்டவர்களோடே நீங்களும் கட்டப்பட்டவர்கள் போல அவர்களை நினைத்து கொள்ளுங்கள். கட்டப்பட்டவர்கள் அப்படின்றது சிறையில இருக்கிறவங்க, கட்டப்பட்ட நிலையில இருக்கிறாங்க, சுவிசேஷத்தின் நிமித்தமா கட்டப்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்டவங்களை நினைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. நீங்களும் கட்டப்பட்டவர்கள் போல, நீங்களும் சிறையில இருக்கிறது மாதிரி நினைச்சு அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் சரீரத்தோடு இருக்கிறவர்கள் என்று அறிந்து தீங்கு அனுபவிக்கிறவர்களை நினைத்து கொள்ளுங்கள். கஷ்டப்படுறவங்களை நினைத்து கொள்ளுங்கள். ஒருவேளை சுவிசேஷத்தின் நிமித்தம் கட்டப்பட்டவர்களா, சிறையில இருக்கிறவங்களா, தீங்கு அனுபவிக்கிறவங்களா இருந்தா அவங்கள நினைத்து கொள்ளுங்கள். மத்தேயு இருபத்தைந்தாவது அதிகாரம் முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது வரைக்கும் உள்ள வேத பகுதியில நம்ம வாசித்து பார்த்தோம்னா, நியாய தீர்க்க தீர்க்கும் போது ஒரு உவமையா சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் ரெண்டு பக்கமும் ஆஹ் வெள்ளாடு தனியா செம்மறி ஆடு தனியா பிரிச்சிடுறாங்க. வலது பக்கம் செம்மறி ஆடும் இடது பக்கம் வெள்ளாடு இருக்கு. இந்த செம்மறி வலது பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து பிதாவினால ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆஹ் வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு வஸ்திரம் கொடுக்கறாங்க, சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறாங்க, வியாதியா இருக்கிறவங்கள போய் விசாரிக்கிறாங்க, கட்டுண்டவர்களை சிறையில இருக்கிறவங்கள போய் சந்திச்சு அவங்களுக்கு உதவி செய்யறாங்க. இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இத நீங்க மற்றவர்களுக்கு செய்யும் போது அதை எனக்கே செய்தீர்கள் அப்படின்னு இயேசு கிறிஸ்து அந்த பகுதியில சொல்றத நம்ம வாசிக்கிறோம். அப்ப சிறையில இருக்கிறவங்கள உதவி செய்யும் போது, கட்டப்பட்டவர்களுக்கு, தீங்கு அனுபவிக்கிறவங்களுக்கு, கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்யும் போது அது ஆண்டவருக்கே செய்யற பணியா இருக்கு. விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளதாயும், திருமணம் அப்படின்றத முதல்ல எல்லாரும் மதிக்கணும். வேதம் வந்து நமக்கு வந்து ஆஹ் விவாகரத்தை வந்து ஆஹ் சப்போர்ட் பண்றதில்ல. ஆஹ் அதை வந்து விவாகத்தை திருமணத்தை கனமுள்ளதா நம்ம நினைக்கணும், அதுக்கு மரியாதை கொடுக்கணும். விவாக மஞ்சம் அசூசியப்படுவதாயும் இருப்பதா படாததாயும் இருப்பதாக. விவாக மஞ்சம், மேரேஜ் பெட்டு, அதை வந்து அசுத்தமா இருக்கக்கூடாது, ரொம்ப பரிசுத்தமா நினைக்கணும். திருமணம்ன்றது கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டது, அது கொடுக்க வேண்டிய மரியாதைய கொடுக்கணும், கனம் உள்ளதா நினைக்கணும், அதை அசுத்தப்படுத்தக்கூடாது. வேதம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஆஹ் அடுத்த அடுத்த பகுதி என்ன சொல்லியிருக்குன்னா, வேசி கள்ளரையும் விபச்சாரக்காரரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார். அந்த திருமண உறவை தாண்டி விபச்சாரம் செய்கிறது, வேசித்தனம் செய்கிறது, இதெல்லாம் தேவன் தண்டனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா விபச்சாரம்ன்ற பாவம் வந்து தன்னோட சொந்த சரீரத்துக்கு விரோதமா செய்யப்படுகிற பாவம். நம்மளோட சரீரம் தேவனுடைய ஆலயமா இருக்கிறது. நம்ம தேவன் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். அதனால விபச்சாரம் செய்கிறவன் தேவனுக்கு விரோதமா பாவம் செய்கிறதுனால தேவன் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து, நமக்குள்ள பண ஆசை இருக்கக்கூடாது. நம்ம இருக்கிறது போதும் அப்படின்றத ஆஹ் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நமக்கு என்ன இருக்கோ அது போதும், அந்த ஒரு திருப்தி நமக்குள்ள ஏற்படணும். பண ஆசை வந்து இருக்கக்கூடாது. ஒண்ணு தீமோத்தேயு ஆறாவது அதிகாரத்துல கூட ஆறாவது வசனத்துல இருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் பவுல் அங்க சொல்றாரு, போதும்ன்ற மனதோடு கூடிய தேவ பக்தி தான் மிகுந்த ஆதாயம். ஐஸ்வர்யவானா ஆகணும்னு விரும்புனேனா சோதனை, கண்ணி, மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்து போடுகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளில விழுகிறார்கள். பண ஆசை நிறைய கேட நமக்கு உண்டு பண்ணுதுன்னு இந்த பகுதியில வாசிக்கிறோம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாகிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுகி அநேக வேதனைகளாலே தங்கள் உருவ குத்தி கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. விசுவாசத்தை விட்டே வழி விலகி செய்யறோம் இந்த பண ஆசை ஆஹ் நிறைய வேதனைகளை சந்திக்க வரும்னு அந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. அதனால இருக்கிறது போதும் அப்படின்ற எண்ணம் நமக்கு வேணும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. இது எங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா உபாகமம் முப்பத்தி ஒன்னாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலையும் யோசுவா ஒன்னாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலையும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கார். அப்ப நம்ம வந்து நம்மளோட நம்பிக்கை எல்லாம் நம்ம வந்து கர்த்தரையே சார்ந்து இருக்கணும். நம்மளோட தேவைகளுக்கு கர்த்தரையே சார்ந்து இருக்க கற்றுக்கொள்ளணும். நம்மளோட நம்பிக்கை வந்து பணத்தின் மேல இருக்கக்கூடாது, கர்த்தர் மேலேயே இருக்கணும். அவர் நம்மளை விட்டு விலக மாட்டாரு, நம்மளை கைவிட மாட்டார். அதனாலே நாம் தைரியம் கொண்டு, அந்த வாக்கு தத்தம் நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குது. ஆண்டவர் நம்ம கூட இருக்காரு, நம்ம தேவைகள் எல்லாம் சந்திப்பாரு அப்படின்ற தைரியத்தோடு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. அந்த விசுவாசம் நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குது. அதனால நம்ம தைரியமா பேசுறோம், ஆண்டவர் எனக்கு உதவி செய்வாரு, நான் மனுஷனுக்கு பயப்பட மாட்டேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான். இது வந்து சங்கீதம் நூத்தி பதினெட்டு ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்டதை இங்க எடுத்து சொல்லி சொல்லியிருக்காங்க. சங்கீதம் நூத்தி பதினெட்டு ஆறு, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான். அப்ப கர்த்தரையே நம்ம சார்ந்து இருக்கும்போது நம்ம வந்து நம்மளோட தேவைகளுக்கு பயப்பட மாட்டோம், மன் மனுஷரை கண்டு பயப்பட மாட்டோம். கர்த்தரே நமக்கு உதவி செய்வார். வேத வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்துகிறவர்களை நீங்கள் நினைத்து, வேத வசனத்தை நமக்கு போதிச்சு நம்மளை நடத்துறவங்க லீடர்ஸ், ஆவிக்குரிய தலைவர்களை, நம்மளை வழி நடத்துறவங்களை நினைத்து பார்க்கணும். அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து, அவங்க எப்படி நடக்கிறாங்க, பிரசங்கிக்கிறாங்க, பிரசங்கிக்கிற அவங்க தங்களோட வாழ்க்கையில எப்படி அதை கடைபிடிக்கிறாங்க அப்படின்றத பார்த்து சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள். அப்ப அந்த தலைவர்களோட விசுவாசத்தை நம்ம பின்பற்றவங்களா இருக்கணும். அப்ப லீடரா இருக்கிறவங்க வசனத்தை போதிக்கிறது மாத்திரம் அல்ல, தங்களோட வாழ்க்கையில, நடைமுறை வாழ்க்கையில அந்த விசுவாசத்தை காட்டணும். அத மற்றவங்க பின்பற்றவங்களா இருக்கணும். நமக்கு முன்மாதிரியா இருக்கிற தலைவர்கள் எப்படி விசுவாசமா இருக்காங்க அப்படின்றத அறிந்து அதை நம்ம பின்பற்றணும். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்று கடந்த காலத்துல, இன்று, இப்போ, இனிமேல், என்றும் என்றென்றைக்கும் அவர் மாறவே மாறாதவர். அவருடைய வல்லமை, அவருடைய அன்பு, அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை எல்லாம் மாறவே மாறாதது. அவர் என்றென்றைக்கும் மாறாதவராய் இருக்கிறார் அப்படின்றத இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, நம்ம ஒருவருக்கொருவர் சகோதர சிநேகம் உள்ளவர்களாய் இருக்கணும். நம்மளை அறியாதவர்களையும் உப உபசரிக்கும் கற்றுக்கொள்ளணும். அப்படி உபசரிக்கும் போது தேவதூதர்களையும் உபசரிக்கிறவர்களா இருப்போம்.
சுவிசேஷத்தின் நிமித்தம் தீங்கு அனுபவிக்கிறவர்கள், கட்டப்பட்டவர்களை நம்ம நினைத்து கொள்ளணும். நம்மளால இயன்ற உதவிகளை அவங்களுக்கு செய்து அவங்க தேவைகளை நம்ம சந்திக்கணும். திருமணத்தை வந்து கனம் பண்ணணும். அந்த மேரேஜ் பெட்டை வந்து ரொம்ப பரிசுத்தமா காத்து கொள்ளணும். உபச்சார பாவத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. அந்த பாவம் செய்யறவங்களை தேவன் தண்டிப்பார். பண ஆசை நமக்குள்ள இருக்கக்கூடாது. நமக்கு என்ன இருக்கோ அது போதும் அப்படின்ற திருப்தி நமக்குள்ள இருக்கணும். ஆஹ் ஆண்டவர் மேலதான் நம்மளோட நம்பிக்கை இருக்கணும். அவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுறதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அந்த வாக்கு தத்தம் நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கணும். நம்மளோட நம்பிக்கை எல்லாம் கர்த்தர் மேலதான் இருக்கணும். அதனால விசுவாசமா கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், நான் பயப்பட மாட்டேன், மனுஷன் எனக்கு எதுவும் செய்ய முடியாது அப்படின்றத தைரியமா சொல்றவங்களா இருக்கணும். வேத வசனத்தை நமக்கு போதித்து நடத்த வழி நடத்துற தலைவர்களை அவங்களோட நடக்கைய பார்க்கணும். பார்த்து அவங்க எப்படி விசுவாசமா இருக்கிறாங்களோ அதை நம்ம பின்பற்றுகிறவர்களா இருக்கணும். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவருடைய வல்லமை, அன்பு, கிருபை எல்லாம் மாறாதது. எப்பயும் அதே வல்லமையோடு செயல்படுகிற தேவனாய் இருக்கிறார் அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். இதுல சொல்லப்பட்ட மாதிரி வாழ்றதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. தெய்வீக அன்புனால எங்க ஒவ்வொருவரையும் நிரப்பி ஆண்டவரே இந்த வசனத்தின்படி வாழ உதவி செய்யுங்க. எங்களோட நம்பிக்கையெல்லாம் உங்க மேல இருக்கணும். பண ஆசை இருக்கக்கூடாது ஆண்டவரே. எந்த ஒரு பாவமான காரியத்துக்கும் எங்களுடைய சரீரத்துல இடம் கொடுக்க கூடாது. வேத வசனத்தின்படி நடக்க அநேகருக்கு முன்மாதிரியான வாழ்க்கை வாழ ஏசப்பா எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க. நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து இந்த வசனங்கள் எங்களுக்குள்ளாய் கிரியை செய்யட்டும், எங்களுக்குள்ளாய் நிலைத்திருந்து பலனை தர கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் உம்மை விசுவாசித்து ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. நாங்களும் எங்களால் இயன்ற ஊழியங்களை செய்ய கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.